அனைவருக்கு வணக்கம். Nee naan Kadhal new promo. ரொம்பவே கோவமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து முரளிகிருஷ்ணா கிட்ட ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் முரளிகிருஷ்ணா, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றது இல்லைல்ல, இந்த அளவுக்கு கேவலமான ஒரு சினிமாமா இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமா போட்டு ஆகாஷ் ஆடிட்டு நடிச்சிட்டு இருக்காங்க. பாட்டியெல்லாம் டேய் ஆகாஷ் என்ன ஆச்சு, என்ன இருந்தாலும் அவரு உன்னுடைய மாமாடா, ஏன் இப்படியெல்லாம் அடிச்சிட்டு இருக்கான்றாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, அவன் சரியான ஒன்றா நம்பர் ஃப்ராடுன்றாங்க. எந்த அளவுக்கு கேவலமான வேலை பண்ணியிருக்கான்னு தெரியுமா, அப்படி என்ன பண்ணிட்டான்னு கேட்குறாங்க. அப்புறமா நடந்த எல்லா விஷயங்களுமே சொல்றாங்க. இந்த மாதிரி வேலைகளெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, நம்ம மாப்பிள்ளை கிருஷ்ணா மாப்பிள்ளைலாம் அப்படி இருக்க மாட்டாங்கன்னு வாங்க. சுந்தரியுமே வந்து கிருஷ்ணாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இவன் இல்லைன்னு நான் தான் பல முறை சொல்றேன்ல, ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்றாங்க. நம்ம நினைக்கிற மாதிரியான ஒரு ஆள் இவன் இல்லவே இல்லைன்றாங்க. அக்காவை எல்லாருமே ஏமாத்திட்டு இருக்கான்ட்டு சொல்றாங்க. கொஞ்சம் இருந்திருந்தா ராகவுடைய உயிர் போயிருக்கும், ஆனா இறந்து போன ராகவை நாங்க மீண்டும் உயிரோட கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு அந்த ஸ்டோரியை சொல்றாங்க. கேட்ட உடனே பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு ட்விஸ்ட் வர போட்டுட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.